இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான மோர் குழம்பு தான் செய்ய போகிறோம். என்னம்மா மோர் குழம்பு அப்படின்னு தானே கேட்குறீங்க. இப்போ புரட்டாசி மாதம் வந்துருச்சு. இப்போ எல்லாருக்குமே என்னடா குழம்பு வைக்கலாம் அப்படின்ற மாதிரி தலையை பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் எப்பயும் மாதிரி நீங்கள் காய்கறியெல்லாம் போட்டு வைக்காமல் இந்த வாட்டி கொஞ்சம் வித்தியாசமாக காய்கறிகளை மாற்றி போட்டு நீங்கள் வந்து மோர் குழம்பு வச்சு பாருங்கள். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும், நல்ல ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டோடும் மோர் குழம்பு நல்ல ஜம்முன்னு இருக்கும். நான் வந்து இந்த மோர் குழம்பு எப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், ரொம்ப நேரம் வச்சுருந்தாலும் புளிக்காமல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத, அது மாதிரி நீத்து போகாமல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் நான் சொல்கிறேன். வாங்க இதை எப்படி போய் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் மசாலா பொடிகள் எல்லாம் வாங்குறவங்களுக்கு 600 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட்டும், 1000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும், 2000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்டும் விஜயதசமி ஆயுத பூஜை வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. பாருங்க, இன்றைக்கி மோர் குழம்பு வைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் துருவி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே வந்து மல்லி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். எதுக்காக போடுறோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா நைஸாக அரைஞ்சிரும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி போட்டுக்கலாம். அதே மாதிரி துவரம் பருப்பு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இது எல்லாமே ஊற வச்சிட்டோம்னா அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து இந்த தண்ணியோடையே ஊற்றிடலாம் நம்ம. இதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, எல்லாம் கொஞ்சம் தான் ஊறினதுனால உங்களுக்கு ஜாஸ்தியாக தெரியும். இதுலேயே நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எல்லாமே கழுவிட்டு தான் நான் வந்து ஊற வச்சேன். அதனால் அந்த தண்ணியோடையே நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். 3 பச்சை மிளகாய் அரைக்க போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் வந்து நம்ம தாளிக்கும் போது நம்ம போட்டுக்கலாம். காயெல்லாம் வேக வைப்போம் இல்லையா, அந்த டைமில் போட்டுக்கலாம். குட்டி ஸ்பூனில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்க்கும் போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், இதுலேயே நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் பச்சை மிளகா மெயினாக நம்ம வந்து போடணும். அப்போ தான் அந்த மோர் குழம்போட டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது எல்லாமே வந்து நல்லா பல்சில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு நடுவில் நம்ம என்ன பண்ணுவோம், இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி இப்போ இந்த காயை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்குவோம். இதுக்கு நான் மோர் குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றலாம். அதாவது 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் இப்போ போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய வெள்ளரிக்காயாக 2 வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். 2 வெள்ளரிக்காயும் போட்டுக்கலாம். மோர் குழம்புல வெள்ளரிக்காயும் போட்டு செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அது மாதிரி வெள்ளை பூசணிக்காய் கிடைச்சாலும் போடலாம், இல்லைன்னா நமக்கு மஞ்சள் பூசணிக்காய் போட்டாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதுவும் ஒரு கீத்து அளவுக்கு போட்டுக்குவோம். பாருங்கள், இந்த மாதிரி வதக்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இப்போ நம்ம எல்லாமே அரைக்கிறதுக்கு போடும்போது இந்த அளவுக்கு இஞ்சியும் சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த பல்சில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிடலாம். பாருங்க, இந்த சைடு காய் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மோர் குழம்புக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதில் வெண்டைக்காய் போட்டு மோர் குழம்பு செய்யலாம், இல்லைன்னா மோர் மிளகா போட்டும் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இப்போ வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிடலாம். நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வேகட்டும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிடுவோம். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். லேசாக ஓப்பன் பண்ண மாதிரி மூடி வைங்க. அப்போ தான் வந்து பொங்கி வெளியில் வராது. இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம எடுத்து பார்க்கலாம். எனக்கு வந்து மோர் குழம்புல பூண்டு போட்டால் பிடிக்கும், அதனால நான் பூண்டு சேர்க்குறேன். உங்களுக்கு பூண்டு பிடிக்காதுன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெள்ளரிக்காயும் மஞ்சள் பூசணிக்காயும் வெந்திருக்கு. ஏன்னா இது ரெண்டுமே சீக்கிரமாக வெந்துடும் அப்படிங்கிறதுனால. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இன்னும் வந்து நம்ம இந்த அரைச்ச விழுதெல்லாம் போடும்போது நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை இதில் சேர்த்துடலாம். சேர்க்கும் போது நம்ம அரிசி பருப்பு எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, இப்போ வந்து குழம்பு வந்து திக்காகும். இந்த மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக ஊற்றி இதில் ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வேகட்டும். பாருங்க, இப்போ வந்து நம்ம தட்டை வச்சு லேசாக மூடிடலாம். இப்போ தயிரையும் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாம். தயிர் எடுத்துக்கலாம், நல்லா கெட்டி தயிர். இதை வந்து என்ன பண்ணலாம், அப்படியே போடுறதுக்கு பதில் இதை வந்து பல்ஸில் போட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தயிர் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த தயிரை அடிக்க போகிறோம் இல்லையா, மிக்சியில் போட்டு பல்ஸில் போட போகிறோம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சரிங்களா? சேர்க்கும் போது மோர் குழம்பு வந்து நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம எல்லாமே போட்டிருந்தோம் இல்லையா, எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ எல்லா காயும் வெந்துருச்சு, இதோட பச்சை மணமும் போயிடுச்சு. பாருங்கள், இப்போ அடித்து வச்சுருக்க மோரை இதில் ஊற்றிடலாம்.
எல்லாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும், இப்போ ஒரு வாட்டி ஊற்றி நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு வாட்டி ஒரு கொதி மட்டும்தான் வரணும் மோர் குழம்பு. இந்த மோர் குழம்பை பொறுத்த வரைக்கும் இனிமேல் நீங்கள் தட்டெல்லாம் வச்சு மூடி வைக்க வேண்டாம். இது வந்து என்ன பண்ணலாம், ஒரு நிமிஷம் மட்டும் ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே இந்த சைடு தாளிப்பு கொடுக்கலாம். மோர் குழம்பை வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வச்சுட்டாலும் அது வந்து ஒரு மாதிரி திரிஞ்சு போன மாதிரி ஆயிரும். அதே கொதிக்காமல் விட்டுட்டிங்கனாலும் நீங்கள் ஒரு மத்தியானம் போல் ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு வச்சுருக்கீங்கன்னு வைங்களேன், 3 மணிக்கெல்லாம் தயிர் எப்படி வந்து நுரைச்சி போய் புளிச்சு வருதோ அந்த மாதிரி இது வந்துடும். அதனால் ஓரளவுக்கு ஒரு கொதி வர அளவுக்கு இது கொதிக்கணும். அப்போ தான் அந்த தயிரோட பச்சை மணம் வந்து போகும். மோர் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த தாளிப்புமே என்னன்னா, ஏற்கனவே நம்ம வந்து தாளிக்கலை, வெறும் எண்ணெய் மட்டும்தான் ஊற்றி காயெல்லாம் மட்டும்தான் போட்டு வதக்கணும். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா மோர் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு 10 மிளகு சேர்த்துக்கலாம். அப்போ வந்து நல்லா பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம். அதில் இந்த கருவேப்பிலை 2 இதுக்கு எடுத்து நல்லா அந்த மாதிரி பிச்சுட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இதுலேயே வந்து ஒரு 6 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். நல்லா பெருசு பெருசாக முழுசாக இருக்கிறதே எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா 2 பச்சை மிளகா இறக்க போகிற நேரத்துக்கு அப்படியே போடுங்க. பாருங்கள், இப்போ போட்டுக்கலாம். லேசாக கீறி விட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வெடிக்காது. பாருங்க, இப்போ மோர் குழம்புல இதை எடுத்து ஊற்றிடலாம். இப்போ ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். சூப்பரான மோர் குழம்பு நல்லா ஜம்முன்னு எப்பயும் ஒரே மாதிரி வைக்காமல் இந்த வாட்டி நம்ம தக்காளியெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சள் பூசணிக்காய், அதுக்கப்புறமா வெள்ளரிக்காயும் போட்டு நம்ம செஞ்சுருக்கோம். இதுவே வந்து கரெக்டான பக்குவம். இதுக்கு மேலே நம்ம வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. கொதிக்க வச்சோம் அப்படின்னா சலசலன்னு போயிடும். அதனால் எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இதே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மல்லி இலையும் தூவி விட்டுறலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டீங்கன்னு வைங்க, நல்லா தள தளன்னு ஊற்றி பிணைஞ்சிக்குங்க. நல்லா ஒரு தக்காளி தொக்கோ அப்படி இல்லை அப்படின்னா வெங்காய தொக்குலாம் இருக்கும் இல்லையா, அது நான் வர வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அந்த ஊறுகாய் மாதிரி அதை தொட்டுக்கலாம். மாங்காய் ஊறுகாய் சூப்பராக இருக்கும். இல்லைன்னா உருளைக்கிழங்கு வறுவல் அதெல்லாம் வச்சுட்டு இல்லைன்னா சிப்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் சொன்னதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் செய்யுங்க. ஏன்னா நம்ம மோர் குழம்பு அப்படின்னும் போது நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி திரிஞ்சு போன மாதிரி ஆயிரும். கொதிக்காமல் வச்சிட்டோம் அப்படின்னா, ஏன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க மோரை வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வச்சோம் அப்படின்னா சலசலன்னு போயிருமா, திரித்திரியாக வந்துருமா அப்படின்ட்டு. திரித்திரியாக இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக தான் மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸில் போட்டோம் அப்படின்னா மோர் குழம்பு வைக்கும் போது அது திரித்திரியாக ஆகாது. ஒரு கொதி வைக்கும் போது இது வந்து சீக்கிரம் புளிச்சும் போகாது. அதுக்காக நான் சொன்ன மாதிரி நீங்கள் செய்யுங்க. நம்ம கடலைப்பருப்பும் போட்டு நம்ம அரைச்சி நம்ம செஞ்சுருக்கிறதுனால இது வந்து நல்ல திக்னஸும் கொடுக்கும், உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.